பதினொன்று நவம்பர் வாக்கில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் வலது காலில் மோட்டார் பைக் ஆக்சிடென்ட்டில் அந்த சைலன்சர் ஹீட் ஆகி வலது கால் முழுக்க புண்ணாகி காலை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டது. அப்போது நான் ஹாஸ்பிட்டலுக்கு சென்னை கேஎம்சி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கின்றேன். ஒரு நாள் உட்கார்ந்து பைபிள் படித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு முஸ்லீம் நண்பர் அந்த அவர்கள் தாவா தாவா என்கின்ற வார்த்தையெல்லாம் எனக்கு தெரியாது. அங்கே அவங்க மினிஸ்ட்ரி என்று சொல்லுவோம், அவுட்ரீச் என்று சொல்லுவோம் கிறிஸ்தவத்தில். அப்படி அவர் வந்திருக்கின்றார். அவர் என்னை பார்த்து, ஐயா உங்களிடம் பேசலாமா என்று கேட்டார். பேசலாமா என்று சொல்லி அவர் உட்கார்ந்து பேசிக்கொண்டு குர்ஆனை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் சொல்லி கிறிஸ்தவத்தை பற்றி சொல்லி, கிறிஸ்தவ அப்போ இது இயேசு வந்து சிலுவையில் அறையப்படவில்லை அப்படின்னு சொன்னால் அது எனக்கு ஒரு ஷாக்காக இருந்தது. என்ன இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை சொல்லுகின்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, இயேசு உயிரோடு தான் எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்னு. அதுக்குண்டான சில புத்தகங்கள் எனக்கு இதுதான் கிறிஸ்தவம், இயேசு சிலுவையில் அறையப்பட்டார் என்ற புத்தகங்களை கொடுத்து விட்டு சென்றார். நான் பிறகு நான் ஊன்றி அதை படிக்க ஆரம்பித்தேன். பைபிள் எடுத்து விட்டு இதை படிக்க ஆரம்பித்தேன். பக்கத்தில் உள்ள பெட்டில் என்ன சார் நீங்கள் வந்து டெய்லி பைபிள் படிப்பீங்க, இப்போ வந்து இதை படிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ படிக்க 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 எனக்கு ஒரு ஏற்கனவே எனக்கு அந்த பைபிளை படிக்கும்போது பல சந்தேகங்கள் இருந்தது. பழைய ஏற்பாடு இருந்தாலும் சரி புதிய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, இயேசு தன்னை கடவுள் என்று சொல்லவில்லை, என்னை அனுப்பியிருப்பதா அப்படின்னு பல இடங்களில் வருகின்றது. ஒரு இடங்களிலும் வந்து தன்னை அவர் கடவுள் என்று சொல்ல இந்த சந்தேகம்லாம் இருந்து கொண்டு இப்போ இந்த இவர் இந்த முஸ்லீம் அன்பு கொடுத்து விட்டு போன புத்தகத்தில் படிக்கும்போது எனக்கு ஊர்ஜம் அந்த சந்தேகம் எல்லாம் கிளியர் ஆகின்றது. அப்போ எனக்கு கடவுள் பயம் உண்மையிலே எனக்கு ஒரு பயம் வந்தது. அறுபத்தி மூணு வயதிலே இவ்வளவு வருடங்களாக நாம் வீணடித்து விட்டோமே என்னும் போதுதான் நான் சொன்ன இந்த மூணு சந்தர்ப்பங்கள், மூணு முன்னறிவிப்புகள் எனக்கு செய்து கொண்டேன். என்னை எல்லா இடத்திலும் விட்டு விட்டு பார்க்க விட்டு அந்த என் மீது வைத்திருக்கின்றேன் ஒரு நம்ம அந்த அளவுக்கு என்னை எல்லாம் நேசித்திருக்கின்றான். நண்பர்களே, பிறகுதான் ஆஸ்பத்திரியில் புத்தகம் படித்த முழு நம்பிக்கை வந்தது. அல்லாஹ் ஒரு மூடு என்னை அந்த அளவுக்கு அவன் நேசித்திருக்கின்றான். இப்படி ஒரு வாய்ப்பை பலவித சந்தர்ப்பங்கள் கொடுத்த, மூன்று சந்தர்ப்பங்கள் கொடுத்து ப எல்லாம் இந்த உலக வாழ்க்கை எவ்வளவு அனுபவம் அனுபவி விட்டுட்டு என்னை நேசித்ததினால் இந்த ஒரு இந்த விபத்தை கொடுத்து அல்லாஹ் தான் கொடுத்தது. அது என்னை மனப்பூர்வமாக நம்புகிறேன், சைத்தான் அல்ல. நான் எனக்கு ஒரு தண்டனையாகவும் நான் புரிந்து கொள்வதற்கு அந்த இதற்கு நான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய அந்த என் மீது வைத்திருக்கின்றான் ஒரு நம்ம அந்த அளவுக்கு என்னை எல்லாம் நேசித்திருக்கின்றான். நண்பர்களே, பிறகுதான் ஆஸ்பத்திரியில் புதுப்படுத்த முழு நம்பிக்கை வந்தது. அல்லாஹ் ஒரு மூடு என்னை அந்த அளவுக்கு அவன் நேசித்திருக்கின்றான். இப்படி ஒரு வாய்ப்பை பலவித சந்தர்ப்பங்கள் கொடுத்த, மூன்று சந்தர்ப்பங்கள் கொடுத்து ப எல்லாம் இந்த உலக வாழ்க்கை எவ்வளோ அனுபவம் அனுபவி விட்டுட்டு என்னை நேசித்ததினால் இந்த ஒரு இந்த விபத்தை கொடுத்து அல்லாஹ் தான் கொடுத்தது. அது என்னை மனப்பூர்வமாக நம்புகிறேன், சைத்தான் அல்ல. நான் எனக்கு ஒரு தண்டனையாகவும் நான் புரிந்து கொள்வதற்கு அந்த இதற்கு நான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். அதன் பிறகு ஆப்ரேஷன் வந்தது. ஆப்ரேஷன் வரும்பொழுது ஒரு நாள் ஃபிக்ஸ் செய்தார்கள். ஆனால் அந்த சமயத்தில் நான் கையெழுத்து போடுவேன், மனைவி இல்லை. அப்போ நான் போய் கொண்டிருந்த அப்போ சில கிறிஸ்தவ வேர்ல்டு ஃபேமஸ் சபை அது. அந்த அந்த சபைக்கு நான் ஃபோன் செய்து பாஸ்டருக்கு ஃபோன் செய்து மாதிரி யாராச்சும் ஒரு உதவி பாஸ்டர் என்ன அனுப்பி அனுப்பி வைங்க பாஸ்டர், இந்த மாதிரி ஆப்ரேஷன் செய்யணும், யாரும் ஒருத்தர் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னு. இல்லை, கையெழுத்தெல்லாம் போட மாட்டோம், நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், ஃபோனில் ஜெபம் பண்ணுறோம். ஃபோனில் ஜெபம் பண்ண நானும் ஒரு நான் ஒன்றும் சாதாரண விசுவாசி இல்லை, நானும் ஒரு சபை மெம்பர், முப்பத்தி மூணு வருஷமாக ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறேன், சபையில் ஐக்கியம் பண்ணிட்டு இருக்கிறேன்னா இல்லை இல்லை என்ன நான் அப்பவும் கேட்டேன் பாஸ்டர், ஹார்ட் ஆப்ரேஷனா சாதாரண கால் ஆப்ரேஷனா சேர்த்தா போட போகிறேன் இல்லை. அந்த அளவுக்கு பயந்தாங்க. ஏன்னா ரிஸ்க் ரிஸ்க் எடுக்கிறது பயந்தாங்க. இந்த ஃபோனில் பேசும்போது அந்த அந்த முஸ்லீம்ஸ் அவரும் அன்னைக்கு வந்திருக்காரு. அவரும் கேட்டார், என்ன சார் அப்படின்ட்டு, இந்த மாதிரி கையெழுத்து போடணுன்ட்டு. அவரு அவர் யாரோ, அவருடைய இடம் வந்து புதுப்பேட்டை, முன்பின் பார்த்தது கிடையாது. ஒரு முறை போன வாரம் அவர் சந்தித்து குரான் கொடுத்து விட்டு சென்றவர் தான். அவரோட இந்த சமயம் ஒரு ரெண்டு வாரம் கழித்து வந்திருக்கின்றார். அந்த ஃபோன் செய்யும்போது அவர் வந்திருந்தார். அவர் கேட்டார், சரி பரவாயில்ல, எத்தனை மணிக்கு ஆப்ரேஷன்? நாளை காலையில் ஒன்பது மணி. அவர் மறுநாள் வந்தார். வந்து காலையில் தேட்டருக்கு போனோம், ஆப்ரேஷன் தேட்டருக்கு போனோம். என்ன நடந்து ஒன்றும் தெரியாது. அதுக்கப்புறம் அவரே கிட்ட இருந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக யூரின் மாதிரி கொண்டு பிடிச்சி பெட்டில் படுக்க வச்சுட்டு தான் போயிருக்கார். அப்போது உலகத்தில் எல்லா மதமும் மனித நேயத்தை பற்றி பேசுது. நான் இவ்வளோ வருஷ காலமாக வந்து ஒரு சர்ச்சைக்கு போகிறேன், பெருசாக அன்பு சந்தோஷம் சமாதானம், அதான் அன்பை பற்றி, ஜீசஸுடைய அன்பை பற்றி அவ்வளோ பேசுகிறாங்க. உன்னை நீ நேசிக்கிற போல பிறரை நேசி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு பாஸ்டராக இருக்க எந்த அளவுக்கு என்ன நேசிருக்கணும். ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு சிறு கையெழுத்து போகிறது கூட அவங்க பயந்துருவாங்க, ரிஸ்க் எடுக்கிறது. இவர் யாரும் இந்த முஸ்லீம் நண்பர் முன்ன பின்ன பார்த்ததும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவருக்கு குடும்பம், அவருக்கு ஃபேமிலி எல்லாம் இருக்குது. நாளைக்கு ஏதாச்சும் எனக்கு ஒரு டெத்து ஆகி போயிருந்ததுன்னா அவர் பதில் சொல்லணும். அதுக்கெல்லாம் அவர் பார்க்கல, அதுக்கு பயப்படலை. அவர் அவர் எல்லாம் மீது உள்ள நம்பிக்கையில் அவர் வந்து கையெழுத்து போடுவார். அப்போ அங்கே தான் அந்த மனித நேயத்தை நான் பார்த்தேன். உண்மையான மனித நேயம் அந்த இஸ்லாத்தில், இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுற ஒரு முஸ்லீம் கிட்ட தான் நம்ம பார்க்க முடியுது. அன்னைக்கு எனக்கு வந்து அப்போது முடிஞ்ச பிறகு அப்போ அவர்கிட்ட பேசின கொண்டோம். அப்போ இப்போ இன்றைக்கி நான் அதை எழுதி வச்சிருக்கிறேன். அந்த பழசு கிழிஞ்சு போயிருக்க ஒரு டைரி மாதிரி. அப்போ எழுதிட்டேன், அந்த டேட்டு போட்டு எழுதினேன். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த கலிமா ஏற்கனவே சொன்னது. அப்புறம் இவர் வந்து சொன்ன டேட்டில் போட்டு நான் சொன்னேன், நான் இன்று முதல் நான் முறைப்படி நான் செய்யலனாலும் எனக்கு நானே சொல்லி இந்த கலிமா ஏற்றுக்கிட்டு இன்னிலேருந்து நான் முஸ்லீம் ஆகிறேன். நான் ஒரு வேளை இறந்து விட்டால் என்னை இஸ்லாமிய முறைப்படி அடக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு எழுதி அன்னைக்கே வச்சுட்டு ஒரு வேளை செத்து விட்டுமா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு.
சென்னையை சார்ந்த லட்சுமதி லட்சுமிபதி என்ற பெயரை வகித்தவர் இப்போது சகோதரர் ஐயூபாக இங்கே தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை பகிர வருகின்றார்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணிமிக்க சகோதரர்களே, என் குழுமில் தாய்மார்களே, பெரியோர்களே, தாவா சென்டருடைய பதினாறாவது ஆண்டு விழா நடைபெறுகின்ற நேரத்திலே எனக்கும் என்னுடைய ஒரு சாட்சி உரை கூற இந்த தருணத்தில் நமக்கு வாய்ப்பு கிடைத்தமைக்காக மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எனது பெயர் லக்ஷ்மிபதி. நான் ஹிந்து குடும்பத்திலே பிறந்தவன். ஹிந்துவாக இருக்கின்ற காலத்திலே நான் ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவனாக இருந்தேன். வயது செல்ல செல்ல பெரியார் சிந்தனுடைய புத்தகங்கள், நாசி புத்தகம், பெட்ராண்டஸ் இப்படி போன்ற பட்டதான புத்தகங்களை படிக்கும்போது நாசி எண்ணம் தான் என் உள்ளத்திலே ஆழமாக பட கடவுள் இல்லை என்கின்ற கொள்கையிலே நான் ஈடுபடுத்திக் கொண்டு திராவிட கழக கட்சியிலே என்னை நான் ஈடுபடுத்தின அவருடைய பெரியார் இருக்கின்ற காலத்திலேயே பல மீட்டிங் அட்டன் செய்வேன். அதற்காக கட்சியிலே நான் உழைத்து கொண்டிருந்தேன். பிறகு அதை விட்டு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் கார்ல் மார்க்ஸ், எங்கல்ஸ் போன்ற கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் ஈடுபாடு கொண்டு அப்படி வளர்ந்து வந்து கொண்ட காலத்திலே நான் முழுக்க முழுக்க ஒரு நாசி எண்ணம், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இப்படியே என் மனதில் ஊறிக்கொண்டிருந்த காலத்தில் என்னுடைய நண்பனுடைய திருமணத்தில் கலந்து கொள்ளும்போது நான் அங்கு ஒரு பெண்ணை சந்தித்தேன். நண்புடைய அண்ணனுடைய மகள். அவள் காது கேளாத வாய் பேசாத பெண். இப்படி ஏற்கனவே கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், இப்படி கடவுள் மறுப்புகள், கொஞ்சம் முற்போக்கான சிந்தனைகள் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அது உண்மையில் பார்க்கும்போது முற்போக்கான சிந்தனை கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஊமை பெண்ணை பார்க்கும்போது சரி, இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை நாம் மனம் புரிவோம் என்று அந்த அந்த பெண்ணை திருமணம் செய்து, அவர் ரோமன் கத்தோலிக்க குடும்பத்தை சார்ந்த ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி.
அன்பு நான் அந்த சமயத்திலே நான் திருமணமான பிறகுதான் நான் ஒரு நான் அப்போ அப்பொழுது சினிமாவில் நடிக்க வேண்டும், சினிமா மீது ஆசை மோகம். அதற்கேற்றாற்போல் பாக்யராஜ் அவர்கள் இண்டஸ்ட்ரியில் என்ட்ரி, அவரோடு அவருடைய சுவரில்லா சித்திரம் என்ற ஒரு படத்தை எடுத்துக்கொண்டிருக்கும்போது எனக்கு நடிக்க ஒரு வாய்ப்பு வந்தது. அந்த படத்தில் நடித்து நான் பிறகு அவரோடு நிறைய தொடர்பு ஏற்பட்டு நான் அப்பொழுது அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் லைனில் ரொம்ப திறமை மிக்கனாக இருந்தேன். அவருக்கு அந்த நேரத்தில் அக்கௌண்டன்ட் தேவைப்பட்டது. அவரோடு இணைந்து நான் அவர் அவரிடம் பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அப்புறம் ப்ரொடக்ஷன் லைனில் இறங்கி சினிமா தொழிலை என்னை ஈடுபடுத்தி ஈடுபடுத்தி கொண்டு முழுக்க முழுக்க சினிமா தொழிலை செய்து கொண்டிருந்தேன். கேஆர்ஜி ஃபிலிம்ஸ், பாலகிருஷ்ணா பிக்சர்ஸ் போன்ற பல படங்கள், மலையாள படங்கள் போன்ற நாற்பத்தொம்பது படங்களுக்கு மேல் நான் ப்ரொடக்ஷனாக ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாகவும் கேஷியராகவும் அக்கௌண்டண்டாகவும் பணிபுரிந்து கொண்டிருந்தேன். எம்ஜிஆரை தவிர சிவாஜி, ரஜினிகாந்த், கமலஹாசன், மம்முட்டி, மோகன்லால் போன்ற பல நடிகர்கள் நடித்த படங்களை நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுதும் எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஒரு சமயம் குடும்பத்தில் சில பிரச்சனை ஏற்பட்டு, சினிமா துறையில் இது ஒரு சகஜம், குடிப்பழக்கம், மது மாதங்கிறது சாதாரண விஷயம். அந்த பழக்கத்தில் மூழ்கிய சிகரெட், இப்படி அந்த பழக்கம் எனக்கு இருந்தது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் காரணமாக ஒரு முறை நான் யாரும் எனக்கு சொல்ல என்ன அறியாமல் ஒரு ஏசிய சபை என்கின்ற ஒரு அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை என்ற ஒரு சபை, அந்த சபை பக்கமாக போன சென்று செல்ல வேண்டிய ஒரு நிலைமை. அப்புறம் அந்த போர்டை பார்த்தேன். அப்பொழுதெல்லாம் எனக்கு ஜீசஸ் இயேசு கூட பிறப்பு பிறந்தது கிடையாது, பைபிளும் கட்டு கட்டுக்கதை என்று சொல்லி கொண்டிருந்தவன் நான். எல்லோரிடம் வாதம் பண்ணுவேன். சபையை பார்த்தோம், இயேசு என்று சொல்கிறார் என்று அந்த சபைக்குள் நுழைந்து ஒரு பாஸ்டரை சந்தித்தேன். அவரிடம் என்னுடைய விஷயத்தெல்லாம் சொன்னேன். நான் சினிமா தொழில் பாக்யராஜ் போன்ற பட படங்களில் ஒர்க் பண்ணிட்டு சினிமா தொழில் சார்ந்தவன், கடவுள் நம்பிக்கை கிடையாது எனக்கு, குடும்ப பிரச்சனை சொன்னேன். சரி வாருங்கள், அவர் சிரித்து கொண்டு பைபிளை பற்றியும் இயேசுவை பற்றியும் சொன்னார்கள். அன்றாடம் வாருங்கள் என்று. அப்புறம் நான் என்னவோ தெரியவில்லை, எனக்கு யாரும் சொல்லவில்லை, எனக்கு யாரும் கவுன்சிலிங் கிடையாது, கிறிஸ்தவ மதத்தை பற்றி யாரும் சொல்லவில்லை. சரி, நானாக என்ன ஏதோ ஒரு சக்தி கடவுள் இருக்கின்றார் என்பதற்கு நிரூபிப்பதற்காகவே என்னவோ தெரியவில்லை, நான் பிறகு பைபிளை படிக்க ஆரம்பித்தேன். பிறகு நாளாக நாளாக சரி கடவுள் இருக்கின்றார் என்ற ஒரு எண்ணம் என் உள்ளத்தில் எழுந்தது. அதன் பிறகு என்னை நான் அந்த சபையிலே, அது பெந்தகோஸ்தே சபை, என் மனைவி பிள்ளைகள்லாம் உள்ளது ரோமன் கேத்தலிக் சபை, அந்த சபையில் என்னை ஈடுபடுத்தி சினிமா துறையில் அங்கிருந்து முழுக்க முழுக்க நாளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் எனக்கு திரு கத்தோலிக் மறுபடி திருமணம் நடந்தது. இந்த சபையில் போகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்கில். அதன் பிறகு தொடர்ந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக நான் சினிமா துறையிலும் இருந்து கொண்டு இந்த பெந்தகோஸ்தே சபையில் ஊழியமும் புரிந்து கொண்டிருந்தேன். ஆனால் இது இது இதற்கிடையில் ஒரு சில விஷய சம்பவங்களை சொல்லிவிடுகிறேன். இந்த இஸ்லாத்திற்கும் நான் வந்ததுக்கு அது ஒரு தொடர்பு. அல்லாஹ் எனக்கு அப்படி ஒரு முன்னறிவிப்பாக செய்திருக்கேன். என்னவென்றால், நான் ஒன்பதாவது படிக்கின்ற காலத்திலே ஒரு தமிழ் படம், ஜெய்சங்கர் நடித்த ஒரு படம் கிழக்கும் மேற்கும் என்று, கிழக்கு மேற்கும். அந்த படக்கதை எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அதில் ஒரு அதில் முஸ்லீமாக ஜெய்சங்கர் நடித்து நடித்திருப்பார். அதில் ஒரு பாடல் ஒன்று வரும், எல்லாரும் சரி பாடிய பாடல், லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு. அது அது கலிமா என்று எனக்கு அப்போ தெரியாது, பதினான்கு வயது. ஆனால் சிலருக்கெல்லாம் சில சினிமா பாடல்கள் முணுமுணுத்து கொண்டிருப்பார்கள். நான் அந்த அந்த பாடலை எப்பொழுது பார்த்தாலும் முணுமுணுத்து கொண்டிருப்பேன். என்னை அறியாமல் அந்த வரி என் உள்ளத்தில் வரும். ஆனால் அல்லாஹ் அப்பொழுது ஒரு விதை போட்டிருக்கின்றான். பிற்காலத்தில் நான் இஸ்லாம் ஆகுவேன், அது ஒரு லீடு, அது இங்கிலீஷ் சினிமா துறையில் லீடு என்று சொல்வார்கள், அது முன்னறிவிப்பு. அது ஒரு சம்பவம். அதன் பிறகு பல வருடங்கள் கழித்து சினிமா துறையில் இருக்கின்ற காலத்திலே ஒரு ஒரு இடத்துல தாட்சியாக ஒரு பார்க் போன்ற இடத்துல உட்கார்ந்து கொண்டிருப்போது ஒரு முஸ்லீம் அன்பர், அவர் ஃபக்கீர் நம்ம தெரியவில்லை, அவர் வந்து அவராக என்னை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன அப்படி விசாரித்து, நான் அவர் எந்த மதம் அப்படின்ற போது நான் கிறிஸ்தவன் என்று சொன்னேன். அவர் சிரித்து கொண்டு இஸ்லாத்தை பற்றி சொல்லிக்கொண்டு, நீங்கள் என்னவோ உங்களோட உங்களிடம் வந்து சொல்லுகிறேன், நீங்கள் நிச்சயமாக மரிக்கும்போது ஒரு முஸ்லீமாக தான் மரிப்பீர்கள் என்று சொன்னார். இது ரெண்டாவது சந்தர்ப்பம். அதன் பிறகு நான் பாக்யராஜிடம் ஒர்க் வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு ஹைதர் என்டர்பிரைஸ் என்று ஒரு கம்பெனி, அது பெரிய ஒரு மல்டி மில்லியன் இது, கொழும்பு, பஹ்ரைன் போன்ற நாடுகளில், இந்தியாவில் அந்த பாமாயில் எல்லாம் இம்போர்ட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறது. கொழும்பில் அவங்களுக்கு ஒரு பெரிய மில் இருக்கின்றது. அவர் அந்த ஓனர் என்னை பார்த்து விட்டு, அங்கே நான் ஒருவன் தான் நான் முஸ்லீம், மற்றவர்களெல்லாம் கிறிஸ்தவ முஸ்லீம்ஸ், நான் கிறிஸ்தவன். அவர் என்னை அழைத்து, அவர் என்னுடைய ஒர்க்மேன்ஷிப் பிடித்து போய் நீங்கள் கொழும்புக்கு வந்து விடல் என்று கூப்பிட்டார். அவங்க முஸ்லீம் ஆயிற்று என்று நான் இல்லை, நான் சினிமா துறையில் இருக்கின்றேன், எனக்கு சினிமா தான் ஆட்டம் இல்லை. அப்பொழுது நாகேஷ் தியேட்டர் ஒன்று, நாகேஷ் அவருடன் இருக்கிறார், அவர் தியேட்டர் ஒன்று கட்டி கொண்டிருந்தார். நாமும் சினிமாவில் இறங்க போகிறோம், நீங்கள் வேண்டுமானால் அதில் உங்களை அதில் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். இல்லை, நான் பாக்யராஜும் இருக்கின்றேன், மற்ற பாலகிருஷ்ணா பிக்சர்ஸ் போன்ற படம்லாம் ஒர்க் பண்ணி கொண்டேன், மறுத்துவிட்டேன். இது மூன்றாவது சந்தர்ப்பம். இது எதுக்கு ஏன் இந்த மூன்று சந்தர்ப்பங்கள் எனக்கு அல்லாஹ் அறிவித்திருக்கின்றான். முதலில் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தெரியாமல் கலிமா சொன்னது, அதன் பிறகு இந்த ஃபக்கீர் ஒருத்தர் சொன்னது, மா சாகும்போது நீ மா முஸ்லீமாக தான் மரணிப்பா என்று சொன்னது, மூன்றாவது இந்த ஹைதர் என்டர்பிரைஸ் கூப்பிட்டது. இதையெல்லாம் நான் பொருட்படுத்தி, எப்படி என்றால் பின்னால் அதை யோசித்து பார்க்கிறேன். இப்படி நான் சினிமா துறையிலும் கிறிஸ்தவ ஊழியம் செய்து கொண்டிருந்த காலத்தில் கடைசியில் கடைசியாக எனக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று நவம்பர் வாக்கில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட், வலது காலில் மோட்டார் பைக் ஆக்சிடென்ட்டில் அந்த சைலன்சர் ஹீட் ஆகி வலது கால் முழுக்க புண்ணாகி காலை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டது.
அப்பொழுது நான் ஹாஸ்பிட்டலுக்கு சென்னை கேஎம்சி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கின்றேன். ஒரு நாள் உட்கார்ந்து பைபிள் படித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு முஸ்லீம் நண்பர் அந்த அவர்கள் தாவா தாவா என்கின்ற வார்த்தையெல்லாம் எனக்கு தெரியாது. அங்கே அவங்க மினிஸ்ட்ரி என்று சொல்லுவோம், அவுட்ரீச் என்று சொல்லுவோம் கிறிஸ்தவ இதில். அப்படி அவர் வந்திருக்கின்றார். அவர் என்னை பார்த்து, ஐயா உங்களிடம் பேசலாமா என்று கேட்டார். பேசலாமா என்று சொல்லி அவர் உட்கார்ந்து பேசிக்கொண்டு குர்ஆனை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் சொல்லி கிறிஸ்தவத்தை பற்றி சொல்லி, கிறிஸ்தவ அப்போ இயேசு வந்து சிலுவையில் அறையப்படவில்லை அப்படி என்று சொன்னால் அது எனக்கு ஒரு ஷாக்காக இருந்தது. என்ன இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை சொல்லுகின்றாரே அப்படின்னு சொல்லிட்டு, இயேசு உயிரோடு தான் எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்னு. அதற்குண்டான சில புத்தகங்களை என்னிடம் இதுதான் கிறிஸ்தவம், இயேசு சிலுவையில் அறையப்பட்டார் என்கிற புத்தகங்களை கொடுத்து விட்டு சென்றார். நான் பிறகு நான் ஊன்றி அதை படிக்க ஆரம்பித்தேன். பைபிள் எடுத்து விட்டு இதை படிக்க ஆரம்பித்தேன். பக்கத்தில் உள்ள பெட்டில் என்ன சார் நீங்கள் வந்து டெய்லி பைபிள் படிப்பீங்க, இப்போ வந்து இதை படிக்கிறீங்களேன்னு கேட்டாங்க. அப்போ படிக்க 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 எனக்கு ஒரு ஏற்கனவே எனக்கு அந்த பைபிளை படிக்கும்போது பல சந்தேகங்கள் இருந்தது. பழைய ஏற்பாடாக இருந்தாலும் சரி புதிய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, இயேசு தன்னை கடவுள் என்று சொல்லவில்லை, என்னை அனுப்பியிருப்பதா அப்படின்ட்டு பல இடங்களில் வருகின்றது. ஒரு இடங்களிலும் வந்து தன்னை அவர் கடவுள் என்று சொல்லவில்லை. இந்த சந்தேகம்லாம் இருந்து கொண்டு இப்போ இந்த இவர் இந்த முஸ்லீம் நண்பர் கொடுத்து விட்டு போன புத்தகத்தில் படிக்கும்போது எனக்கு ஊர்ஜம் அந்த சந்தேகங்கள்லாம் கிளியர் ஆகின்றது. அப்போ எனக்கு கடவுள் பயம் உண்மையிலே எனக்கு ஒரு பயம் வந்தது. அறுபத்தி மூணு வயதிலே இவ்வளவு வருடங்களாக நாம் வீணடித்து விட்டோமே என்னும் போது தான் நான் சொன்ன இந்த மூணு சந்தர்ப்பங்கள், மூணு முன்னறிவிப்புகள் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு முஸ்லீம் பக்கம் இப்படி சொன்னான், என்னை அறியாமல் களிமா சொல்லி கொண்டிருந்தேன். இப்படி ஒரு முஸ்லீம் நண்பர் கொழும்புக்கு என்னை பணிக்கு கூப்பிட்டார். அப்போ அல்லாஹ் இதெல்லாம் காட்டியிருக்கான், இந்த தருணங்கள் கொடுத்துருக்குன்னா நான் புரியவில்லை. அப்பொழுது சினிமா தொழில் எவ்வளோ பாவ காரியங்கள் செய்யுமோ அவ்வளவும் செய்தேன் கொண்டேன். என்னை எல்லா இடத்துலையும் விட்டு விட்டு பார்க்க விட்டு அல்லாஹ்வுடைய அந்த என் மீது வைத்திருக்கின்ற அன்பு ஒரு நம்ம அந்த அளவுக்கு என்னை அல்லாஹ் நேசித்திருக்கின்றான். நண்பர்களே, பிறகுதான் ஆஸ்பத்திரியில் மீது புத்தகம் படித்த முழு நம்பிக்கை வந்தது. அல்லாஹ் ஒரு உண்டு, என்னை அந்த அளவுக்கு அவன் நேசித்திருக்கின்றான். இப்படி ஒரு வாய்ப்பை பலவித சந்தர்ப்பங்கள் கொடுத்த, மூன்று சந்தர்ப்பங்கள் கொடுத்து ப எல்லாம் இந்த உலக வாழ்க்கை எவ்வளோ அனுபவி அனுபவி விட்டுட்டு என்னை நேசித்ததினால் இந்த ஒரு இந்த விபத்தை கொடுத்து அல்லாஹ் தான் கொடுத்தது. அது என்னை மனப்பூர்வமாக நம்புகிறேன், சைத்தான் அல்ல. நான் எனக்கு ஒரு தண்டனையாகவும் நான் புரிந்து கொள்வதற்கும் இந்த இதற்கு நான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். அதன் பிறகு ஆப்ரேஷன் வந்தது. ஆப்ரேஷன் வரும்பொழுது ஒரு நாள் ஃபிக்ஸ் செய்தார்கள்.
ஆனால் அந்த சமயத்தில் கையெழுத்து போடுற மனைவி இல்லை. அப்போ நான் போய் கொண்டிருந்த அப்போ சில கிறிஸ்தவ வேர்ல்டு ஃபேமஸ் சபை அது. அந்த அந்த சபைக்கு நான் ஃபோன் செய்து பாஸ்டருக்கு ஃபோன் செய்து மாதிரி யாராச்சும் ஒரு உதவி பாஸ்டர் என்ன அனுப்பி அனுப்பி வைங்க பாஸ்டர், இந்த மாதிரி ஆப்ரேஷன் செய்யணும், யாருன்னா ஒருத்தர் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னு. இல்லை, கையெழுத்தெல்லாம் போட மாட்டோம், நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், ஃபோனில் ஜெபம் பண்ணுறோம். ஃபோனில் ஜெபம் பண்ண நானும் ஒரு நான் ஒன்றும் சாதாரண விசுவாசி இல்லை, நானும் ஒரு சபை மெம்பர், முப்பத்தி மூணு வருஷமாக ஊழியம் பண்ணிகிட்ருக்கிறேன், சபையில் ஐக்கியம் பண்ணிகிட்ருக்கிறேன்னா இல்லை இல்லை என்ன நான் அப்பவும் கேட்டேன் பாஸ்டர், என்ன ஹார்ட் ஆப்ரேஷனா, சாதாரண கால் ஆப்ரேஷனா செத்தா போட போகிறேன். இல்லை, அந்த அளவுக்கு பயந்தாங்க, ஏன்னா ஒன்று ரிஸ்க் ரிஸ்க் எடுக்கிறது பயந்தாங்க. இந்த ஃபோனில் பேசும்போது அந்த அந்த முஸ்லீம் சகோதரர் அன்றைக்கி வந்திருக்கார். அவரும் கேட்டார், என்ன சார் அப்படின்ட்டு, இந்த மாதிரி கையெழுத்து போடணுன்ட்டு. அவரு அவர் யாரோ, அவருடைய இடம் வந்து புதுப்பேட்டை, முன்பின் பார்த்தது கிடையாது. ஒரு முறை போன வாரம் அவர் சந்தித்து குரான் கொடுத்து விட்டு சென்றவர் தான். அதோட இந்த சமயம் ஒரு ரெண்டு வாரம் கழித்து வந்திருக்கின்றார். அந்த ஃபோன் செய்யும்போது அவர் வந்திருந்தார். அவர் கேட்டார், சரி பரவாயில்ல, எத்தனை மணிக்கு ஆப்ரேஷன் சொல்லி, நாளை காலையில் ஒன்பது மணிக்கு. அவர் மறுநாள் வந்தார். வந்து காலையில் தேட்டருக்கு போனோம், ஆப்ரேஷன் தேட்டருக்கு போனோம். என்ன நடந்து ஒன்றும் தெரியாது. அதுக்கப்புறம் அவரே கிட்ட இருந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக யூரின் மேல் கொண்டு பிடிச்சி பெட்டில் படுக்க வச்சுட்டு தான் போயிருக்கார். அப்போது உலகத்தில் எல்லா மதமும் மனித நேயத்தை பற்றி பேசுது. நான் இவ்வளோ வருஷ காலமாக வந்து ஒரு சர்ச்சுக்கு போகிறேன், பெருசாக அன்பு, சந்தோஷம், சமாதானம், அதான் அன்பை பற்றி, ஜீசஸினுடைய அன்பை பற்றி அவ்வளோ பேசுகிறாங்க. உன்னை நீ நேசிக்கிற போல பிறரை நேசி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு பாஸ்டராக இருக்கப்பட்டவங்க எந்த அளவுக்கு என்ன நேசிருக்கணும். ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு சிறு கையெழுத்து போகிறது கூட அவங்க பயந்துருவாங்க, ரிஸ்க் எடுக்கிறது. இவர் யாரும் இந்த முஸ்லீம் அன்பர் முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவர் குடும்பம், அவருக்கு ஃபேமிலி எல்லாம் இருக்குது. நாளைக்கு ஏதாச்சும் எனக்கு ஒரு டெத்து ஆகி போயிருந்ததுன்னா அவர் பதில் சொல்லணும். அதுக்கெல்லாம் அவர் பார்க்கல, அதுக்கு பயப்படலை. அவர் அவர் அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கையில் அவர் வந்து கையெழுத்து போட்டார். அப்போ அங்கே தான் அந்த மனித நேயத்தை நான் பார்த்தேன். உண்மையான மனித நேயம் அந்த இஸ்லாத்தில், இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுற ஒரு முஸ்லீம் கிட்ட தான் நம்ம பார்க்க முடியுது. அன்னைக்கு எனக்கு வந்து அப்போது முடிஞ்ச பிறகு அப்போ அவர்கிட்ட பேசினோம் கொண்டோம். அப்போ இப்போ இன்றைக்கி நான் அதை எழுதி வச்சுருக்கிறேன். ஒரு அந்த அந்த பழசு பழ கிழிஞ்சு போயிருக்க ஒரு டைரி மாதிரி. அப்போ எழுதிட்டேன், அந்த டேட்டு போட்டு எழுதினேன். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த கலிமா ஏற்கனவே சொன்னது. அப்புறம் இவர் வந்து சொன்ன டேட்டில் போட்டு நான் சொன்னேன், நான் இன்று முதல் நான் முறைப்படி நான் செய்யலனாலும் எனக்கு நானே சொல்லி இந்த கலிமாவை ஏற்றுக்கிட்டு இன்னிலேருந்து நான் முஸ்லீமாக ஆகிறேன். நான் ஒரு வேளை இறந்து விட்டால் என்னை இஸ்லாமிய முறைப்படி அடக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு எழுதி அன்றைக்கே வச்சுட்டேன். ஒரு வேளை செத்து விட்டுமா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு எனக்கு அன்றைக்கே வந்து இஸ்லாத்து மேலே ஒரு முழுக்க முழுக்க நூற்றுக்கு நூறு சதவீதம் எனக்கு அந்த ஈர்ப்பு வந்துருச்சு, நம்ம நம்பிக்கை வந்துருச்சு. அதன் பிறகு ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் ஹீல் ஆன பிறகு எல்லாம் கிருபையினால் அவங்க ஃபோன் நம்பர் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அவரோட தொடர்பு உண்டு. அப்போ அவர் வந்து புதுப்பேட்டையில் முகமது அமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஹிந்துவாக இருந்து கிறிஸ்தவனாகி பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார். அவர் வந்து டிவி டிவி ட்ராமா ஆர்டிஸ்டாக இருந்திருக்காங்க, சினிமாவில் நடிச்சிருந்திருக்காங்க. அவரோட தொடர்பு ஏற்படுத்தி முதல் முதல்ல சென்னையில் வந்து ஒரு மஸ்கான் மஸ்ஜித்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபஸ்ட்டு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வெள்ளிக்கிழமை ஒரு ராசி போல இருக்கு. முதல்ல நான் நுழைஞ்சது ஜும்மா அன்னைக்கு. தொழுகு தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவர் சொல்லி விட்டு போன அது மாதிரி அவங்கள பார்த்து அதே மாதிரி தொழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பின்னாடி இந்த பார்த்துருக்காரு, கரெக்டாக தான் தொழுதிங்க, இன்னும் முஸ்லீம் மாதிரி யாருக்கும் ஒன்றும் பழக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை, அதே பார்த்து கரெக்டாக தொழுதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு அவர் இஸ்லாத்தை பற்றி கம்ப்ளீட்டாக எல்லாத்த சத்தியத்தை பற்றி எல்லாம் சொல்லி கொண்டு குரான்லாம் கொடுத்து வாசிக்க சொல்லி அப்புறம் அவங்க மூலியமாக முறைப்படி நான் அப்படி விட்டுலாம் போட்டு முஸ்லீம் ஆனால் ஆனால் எனக்கு தொழுகை பற்றி இஸ்லாத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. அப்போது இது மாதிரி ஒரு பாடம் கற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லும்போது தான் அங்கே சென்னையில் ஒரு ஐஐஎம்னு ஒன்று இருந்தது. அது எனக்கு சரிவிட்டு வரல, ஒரு வாரம் பத்து நாள் தான் இருந்தேன். இல்லை எனக்கு அது சரிவிட்டு வரல அப்படின்னும் போது அப்போ காயல்பட்டினத்தில் ஒரு தாவா சென்டருக்கு நீங்கள் அங்கே வேணால் போங்க, ஸ்ட்ரிக்டாக இருப்பான், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போன வருஷத்தில் நான் வந்து இங்கே வந்து மூணு மாதம் நாலு மாதம் நூற்றி இருபது நாள் கரெக்டாக இங்கே வந்து அன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் நான் வந்து இறங்க, அன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அன்றைக்கி சும்மா அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு நான் இங்கேருந்து போனது வெள்ளிக்கிழமை தான். இப்போ இங்கே வந்த ட்ரெயின்லாம் எடுத்து என்னுடைய அங்கே உள்ளவங்களே நான் தான் கொஞ்சம் வயது முதுனாக இருந்தேன். அவ்வளோ மாணவர்களை நான் இந்த வயசில் நான் வந்து சிறந்த மாணவனாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் எனக்கு ஒரு கிருபையை செஞ்சான். போன நவம்பரில் இங்கேருந்து நான் எல்லாம் முடிச்சுட்டு நான் வந்த நேரம் எனக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு கிருபை, அல்லாஹ்வுடைய கிருபை. ரம்ஜான் பண்டிகை வந்து, அதாவது ரம்லான் பண்டிகையினுடைய நோன்பு இருந்தேன். அதன் பிறகு ஹஜ் பெருநாளும் ரெண்டும் அதையும் அட்டன் பண்ண வேண்டிய ஒரு கிருபை எனக்கு கிடச்சிது. அதன் பிறகு இங்கேருந்து போனால் இங்கேருந்து போகும்போது எனக்கு வந்து இங்கே இருந்த ஆசிரியர்களோ மற்றவர்களோ வந்து ஜெக்ராஜியும் சேக்காலிம் ஷாவோ வந்து எல்லாம் சொன்னாங்க, நீங்கள் போகிறது உங்களுக்கு சரியில்லை, சாத்தான் வழி எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தவறான வழியில் போல் அங்கேருந்து போன பிறகு எனக்கு வந்து பல வித ஆ இவர் ஹிந்துவாக இருந்தார், கிறிஸ்துவ நான் பணத்தை வாங்கிட்டு மாறிட்டார், மறுபடியும் இப்போ ஏதோ ஒரு யாருக்கிட்ட மாட்டிக்கிட்டார், பாய்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு ஏதோ பணம் வாங்கிட்டார். என்னை பார்க்குறவங்களாம் கிண்டல் பண்ணுவோம், நான் பாய் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம், அதை கூட சரியாக பண்ண சலாம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக நக்கலாக பேசுறது. எனக்கு அது ரொம்ப, அதாவது ஒரு சைக்காட்ரிஸ்ட்கிட்ட போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய அளவுக்கு என் மனநிலை ரொம்ப பாதிச்சு. அப்போ அப்போ தான் யோசித்தேன், சரி இனிமேல் வந்து இறந்தாலும் வந்து இந்த இந்த சென்னையில் நம்ம இருக்கக்கூடாது, நம்ம வந்து மறுபடியும் ஏதாச்சும் கோவத்தில் எதனா ஒன்று பண்ணோமா என்ன ஆகும்னு சொல்லிட்டு நான் எனக்கு ஒரு பயம் வந்து, செத்தாலும் நம்ம வந்து முஸ்லீமாக தான் மரணிக்கணும், அதை தான் ரசூல்லா சொல்கிறாங்க, மரணத்தில் முஸ்லீமாக மரணி அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அஞ்சு மாதம் கழித்து நான் மறுபடியும் தாவா சென்டர் இங்கேயே வந்துட்டேன், காயல்பட்டினத்துக்கு வந்து. இப்போ இங்கே இவங்க மூலிமா வந்து தாவா சென்டர் மூலிமா எனக்கு ஏதாச்சும் ஒரு சம்பாதித்தது ஒரு ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் இங்கே தான் இருந்துகிட்ருக்கிறேன். என்ன இப்போ என் மனைவி மக்கள்லாம் வந்து இன்னும் கிறிஸ்தவத்திலே இருக்கிறாங்க. என் மனைவி ஊமை, மக்கள் பெரிய ரெண்டு பெண் குட்டிகள் இருக்குது, அதில் இன்னும் திருமணம் ஆகலை. ஆனால் அது அவங்கள அதுவும் ஒரு என்ன ஒரு த இதுவாக பேச கேலி கிண்டலாம் பேசிட்டுருக்குறாங்க என் மாமனார் சைடில். ஆனால் நான் அல்லாவை நம்புகிறேன், நிச்சயமாக அல்லாஹ் எவ்வளோனா நான் டெய்லி துவா பண்ணுறேன். இப்போ இதன் மூலமாக நான் என்ன, எனக்கு இது ஒரு பெரிய இந்த அறுபத்தி நாலாவது வயசில் ஒவ்வொருத்தரும் சின்ன வயசில் கிடைக்கிறது, மறுபடியும் ச ரிலாப்ஸ் ஆகிறது, பேக் ஸ்லைட் ஆகிறதுலாம் நிறைய உண்டு, பின்மாற்றம் அடையுது. எனக்கு இந்த வயசில் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா அந்த அளவுக்கு என்னை நேசிச்சிருக்கிறான். அது எல்லாரும் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். அதனால் இப்போ எவ்வளோ இதில் என்னன்னா, இப்போ ஒரு தரிசு நிலைமை இருக்குது, அதை மேம்படுத்துகிறாங்க. அதே மாதிரி நம்முடைய முன்னாடி வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பாவகாரியங்கள் செஞ்சு இந்த உடலை வந்து உள்ளத்தை வந்து ரொம்ப கெட்டு கெடுத்து குட்டிச்சோறாக்கி வச்சுருக்கிறோம். அப்போ நம்ம மறுபடியும் நல்ல ஒரு விளைச்சல் நிலமாக மாறணும், இந்த உடம்பும் இந்த உள்ளமும் இந்த ஆத்மாவும் நல்ல ஒரு சோலாகணும் அப்படின்னா இஸ்லாமிய மார்க்கத்தை போட்டு அந்த உரத்தை போட்டு இதை மாற்றி அந்த குர்ஆனுங்கிற வசனங்களை போட்டு அந்த விதையை போட்டு அதனுடைய விளைச்சல்கள் அதனுடைய பலன்கள் என் மூலமாக கிடைக்கின்ற ஒரு நல்ல கனிகள் வந்து பிறருக்கு ஒரு உபயோகமாக இருக்கணும். அதன் மூலமாக அப்படியே ஒன்று பத்து நூறு ஆயிரம் லட்சம் கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் இந்த இஸ்லாத்துக்கு வரணும். அப்படிதான் என்னுடைய விருப்பம். அதை நீங்களும் அதை ஏற்றுக்கணும். இப்போ என்ன மாதிரி மாணவர்கள், இப்போ பயிலுகின்ற மாணவர்களும் சரி, பயில போகின்ற மாணவர்கள் நான் சொல்லிக்கிறது இந்த அத்தியாயம் மூணு இரநூறு அதில் வந்து சொல்கிறோம், நம்பிக்கையாளர்களை வந்து பொறுமையாக இருக்கணும், பொறுமையோட நெருங்கள், ஒருவர் ஒருவர் சகித்து கொள்ளுங்கள், எந்த நேரம் எதிரில் நம்ம வந்து எதிர்ப்பில் சமாளிக்க ஒரு தைரியம் வேணும், அல்லாவுக்கு அஞ்சணும். அப்படி இருந்தால் நிச்சயமாக இந்த இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி நமக்கு கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய சிறிய சாட்சி உரை முடிக்கின்றேன். வாகிருத்த கோணான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.